காலை வணக்கம் உறவுகளே. இது சாட்டர்டே மார்னிங். சாட்டர்டே மார்னிங்னா லாஸ்ட் வீக் பிஃபோர் வீக் எடுத்த வீடியோ. நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா திருக்கடையூர் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அப்பா அம்மாவோட 17th wedding ஆனிவர்சரிக்காக நாங்கள் கிளம்பி, நான் பாப்பாங்க சென்னையிலேருந்து கிளம்பி டேரெக்டாக திருக்கடையூர் போயிட்டோம். அப்பா அம்மா, பெரியப்பா பெரியம்மா, மம்மி, அக்கா, மாமா எல்லாரும் வண்டியில் ஷோலிங்கர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம சென்னையிலேருந்து டேரெக்டாக போயிட்டோம். போயிட்டு நம்ம ஒரு 2:30க்கெல்லாம் போனதுனால கோவில் திறக்கலை. அவங்களும் வர கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லிட்டு சரி நம்ம கோயிலுக்குள்ளே போய் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். மூலஸ்தானம் மட்டும் திறக்கல. பட் கோயிலெல்லாம் திறந்துருந்தது. நல்லா பசங்க ஜாலியாக விளையாடுறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருந்தது. பாப்பா பேக் மாட்டிகிட்டு இருக்கா பாருங்க கோதை பாப்பா. அது எப்பயுமே அவள் பேக்கில் இருக்கும். ஏன்னா அவள் ரொம்ப ஃபோன் பார்க்க மாட்டா, விளையாடுவா. அண்ட் then ரொம்ப அவள் லைக் பண்ணுறது கலர் பண்ணுறதுக்கு தான் அது. ஸோ எப்பயுமே அவள் கையில் பேக் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் சாமி பார்க்கலாம், ஸோ கொஞ்சம் கோயில் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு கோயில் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். நாங்கள் கோயில் சுற்றி பார்த்துட்டு வரங்காட்டியுமே கோயில் யானை வந்து அதனுடைய பிளேஸில் ஸ்டாண்டிங் நிற்க வந்துடுச்சு. ஸோ அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கார் பாகர். கரெக்டாக அதனோட பிளேஸில் தான் நம்ம உட்காந்துருந்தோம். ஸோ நம்ம எழுந்ததுக்கப்புறம் கோயில் யானை கரெக்டாக அதனோட பிளேஸில் வந்து நிற்க வந்துச்சு. யானை வந்து நின்னோடனே ஃபஸ்ட்டு நான், அன்பு பாப்பா, கோதை பாப்பா தான் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வாங்க போனோம். அதனுடைய வேலை அது வந்து கரெக்டாக ஸ்டெடியாக நின்றுடுச்சு. ஸோ கோதை பாப்பா தான் கொஞ்சம் பயந்தா, ஃபஸ்ட் டைம் யானை பக்கத்துலேயே இருக்கிறதால. ஸோ நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, ஸோ கொஞ்ச நேரம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே விளையாடிட்டு அதுக்கப்புறம் லைனாக எல்லோரும் வாங்க ஆரம்பித்தாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் சரி உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வரலான்னு நானும் ஹஸ்பண்ட் பாப்பாங்க உள்ளே கிளம்பிட்டோம். ஏன்னா இன்னும் வரல, டிலே ஆகும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் உள்ளே கிளம்பிட்டோம். ஸோ சாமி பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன். ஏன்னா உள்ள சாமியில் ஃபோன் அலோடு இல்லை. அங்கே வந்து கால சம்ஹாரமூர்த்தி அபிராமி அம்மாள், இவ தான் கால சம்சாரமூர்த்தி பால அம்பிகை. இது அபிராமி அம்மாள், அமிர்த கடேஸ்வரர். இதுதான் அந்த கோவிலில் இருக்க சாமி. இதுதான் மெயின் சாமி. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ ஈவினிங் ஒரு ஹோமம் பண்ணாங்க. அந்த ஹோமம் பண்ணிவிட்டு ஈவினிங் பாப்பாங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் பண்ணி விட்டேன். இது மாமா பையன், இது வந்து மாமா பொண்ணு, சின்ன பெரியவ. ஸோ இவங்க கூட ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இது அடுத்த நாள் சண்டே மார்னிங். சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு அபிஷேகம் இருக்குது. சண்டே மார்னிங் ஒரு ஹோமம், சாட்டர்டே நைட் ஒரு ஹோமம், 2 ஹோமம் இருந்தது. ஸோ சாட்டர்டே நைட் ஹோமம் முடிஞ்சு சண்டே மார்னிங் ஹோமம் முடிஞ்சு ஃபோட்டோலாம் ஆட் பண்ணியாச்சு, ஆட் பண்ணியிருக்கேன். இது நம்ம ஃபேமிலி, அக்கா, மாமா, மம்மி எல்லோரும் சேர்ந்து. ஸோ அன்னைக்கு இப்படி தான் போச்சு சாட்டர்டேவும் சண்டேவும். இது உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வ்ளாகில் பார்க்கலாம். பாய் கைஸ். இறங்கு.